ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து 3 சத்தான உணவு தான் நம்ம பார்க்க போகிறோம். டிஃபன் காலையில் கொடுக்கறதுக்கு இட்லி, பணியாரம், தோசை. இது வந்து ரொம்ப ரொம்ப சத்தானது. இதை சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் சீக்கிரமே சர்க்கரை நோய் வராது. குழந்தைகளிலே வந்து தடுத்துடலாம். இதுக்கு வந்து 2 கப் வந்து இட்லி அரிசி, 1 கப் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, 1/4 கப் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. அரை கப்பு வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இருந்தால் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. நல்லா 4 மணி நேரம் நல்லா ஊறின பிறகு, 4 மணி நேரமோ 5 மணி நேரம் கூட ஊறினாலும் பரவாயில்ல, ஊறிட்டு நல்லா வந்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி 8 மணி நேரம் வச்சு புளிக்க வச்சுருங்க. புளிக்க வச்சுட்டு இதில் வந்து நம்ம வந்து தோசை, இட்லி, பணியாரம் 3 செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் பழக்கணும். அதாவது கருப்பாக இருக்குது தோசை, கருப்பாக இருக்குது இட்லி, இந்த மாதிரிலாம் சொல்லாமல் குழந்தைகள் வந்து வெள்ளையாகவே சாப்பிட்டு பழகிட்டாங்க. இந்த மாதிரி கருப்பாக இருந்தாலும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பழக்கிடுங்க. இதுக்கு வந்து நல்லா சாம்பார், சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். கார சட்னி இட்லிக்கு வச்சுக்கலாம், இதுக்கு சாம்பார் சட்னி வச்சுக்கலாம். இப்போ வந்து பணியாரம் செய்யலாம். இப்போ தோசை வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹெல்த்தியான உணவாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து பணியாரம் செய்யலாம். பணியாரத்துக்கு 1 கப் வந்து வெல்லத்தை வந்து நான் துருவி வச்சுக்கிறேன். அதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் சூடான பிறகு அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறலாம். அந்த தூசி ஏதாவது மண் இருந்தால் அதை எடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கிட்டு இந்த மாவில் வந்து அந்த கலந்துக்கிறலாம். பணியாரத்துக்கு ஒரு மாவில் வந்து கலந்துக்கலாம். இந்த ஒரே மாவில் வந்து 3 விதமான டிஃபன் நம்ம செய்கிறோம். தனித்தனியாக அரைக்க தேவையில்லை. இப்போ குழிப்பணியாரக்கல்லில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கிறலாம். அதில் முழுசையும் நல்லா ஊற்றி எடுத்துருங்க. ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த பணியாரம் வந்து ரொம்ப ஹார்டாலாம் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் மெதுவாக திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுங்க. ரொம்ப நல்லா சிவப்பு கலரில் வரும் இந்த பணியாரம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பணியாரத்தில் நீங்கள் வந்து தேங்காய் பூ எல்லாம் கலந்து நீங்கள் சுடலாம். அடுத்து வந்து இட்லி வந்து ஊற்றிக்கலாம். இட்லி ஒரு தட்டில் வந்து ஊற்றிட்டு இதையும் நீங்கள் 10 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துட்டு இதுக்கு வந்து கார சட்னிக்கு வந்து நம்ம வந்து ஒரு தக்காளி, ஒரு 5-6 பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு 5-6 சேர்த்துக்கோங்க, புளி சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா அரைச்சிட்டு நீங்கள் வந்து கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு எப்பவும் கார சட்னி தாளித்து இதுக்கு வச்சிடுங்க. இதுக்கு கொத்தமல்லி சட்னியும் கார சட்னியும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியாக வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது காலையில் குழந்தைகளுக்கும் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை நோய் இருக்கவே இருக்காது. சர்க்கரை நோய் வாழ்க்கையில் உங்கள் பக்கமே எட்டி பார்க்காது.